அப்பா.
ஏய், இது எங்க அப்பா, நீ தள்ளி போடா. அப்பா, அவனை அந்த பக்கம் போக சொல்லுங்கப்பா.
ஓ, அதே மாதிரி இது எங்க அம்மா. எங்க அம்மா பக்கத்துல நீயும் வந்துடாத.
காசு வேணும்னா உங்க அம்மா எங்க அப்பா கிட்ட தாண்டி வந்தாகணும்.
சோத்துக்கு ஒண்ணுனா நீங்க ரெண்டு பேரும் எங்க அம்மா கிட்ட வந்து தான் நிக்கணும்.
சிப்ப, எங்க அப்பா தான் கெத்து.
அப்பாலாம் வேஸ்ட்டு, எங்க அம்மா அழகு. மா, அவளை சோறு வைக்காதம்மா.
எங்க அப்பா நினைச்சிருந்தா நீ எல்லாம் இப்படி வளர்ந்துருக்கவே முடியாது.
எங்க அம்மா நினைச்சிருந்தா உன்னால பிறந்திருக்கவே முடியாது. எல்லாம் கள்ளிப்பால் ஊத்து கொல்லாம.
அப்பா, இங்க பாருங்க, என்ன சாவுன்னு சொல்லிட்டா.
ஐயா, இப்படி அழற? இதான் உங்க அப்பா ஒன்று சொல்லி கொடுத்தாரா? எங்க அம்மாலாம் எனக்கு என்ன சொல்லி வளர்த்தாங்க தெரியுமா?
ஆம்பளை பசங்க ஏழையா கூட இருக்கலாம்டா, ஆனா அழுது கோழையா மட்டும் இருக்க கூடாது.
சரிங்கம்மா. அப்படி சொல்லி வளர்த்துனாங்க. தொட்டாசு நீங்க.
ஏப்பா?
ஐச்சி நீ ப.
இவங்க எப்பங்க சண்டை போடாம ஒத்துமையா இருப்பாங்க?
எல்லாம் ஒரு வயசு வந்து அவங்களே புரிஞ்சுக்குவாங்கம்மா.
படி, எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
நான் சாப்பிட்டேன், தட்டு எடுத்து வச்சிரு.
மறுபடியும் வேலையா? ச்சே, நம்ம அம்மாவும் இப்படிதான் கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல.
டேய், மச மச நிக்காம சீக்கிரம் எடுத்து வைடா.
ச்சே, நம்ம அப்பாவும் இப்படி தான் வேலை செய்கிற இடத்துல திட்டு வாங்கிட்டு வீட்டில் வந்து நம்ம எல்லாத்துக்கிட்டே சிரிச்சு பேசுவார்ல.